மாடு மாடு உடம்புக்கு தான் ரத்த குடி போறமே சிப்புடாடா யா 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 மனிதன் ஓடுது ரத்தம் ரத்தம் ரொம்ப பித்தம் ரொம்ப சுத்த மாடு சேண ஊசி அடிக்கிற நாங்க காத்துற எனக்கு முன்னாடி வர முடியேண்டா

ஒரு நாளை ஒரு பலகாரம் சாரி பகவையா செய்து போறாங்க சாரி செய்யாத பலகாரமே இல்ல இல்ல நானும் டெய்லி சாப்பிடுறேன் சாரி எங்க மாமியார் வீட்டில இருந்து எங்க வீட்டு கலம்பற கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க அது என்ன பலகாரம் அது பேரு தான் பம்பாய் பலகாரம் ஏய் பம்பாய் பலகாரம் ஒரு பலகாரம் இருக்கா சரி

சாதம் வச்சாங்க சாம்பார் ஊத்துனாங்க ரெண்டு முட்டையை வச்சாங்க இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு முட்டையை வச்சாங்க சாப்பாடுலாம் சாப்பாடு

அந்த உரல மேலே ஞாபகம் எல்லாம் பாய போடு படுத்துட்டாங்க நேரம் தள்ளி எல்லாம் ஒரு நாலு மணிக்கு எழுந்தேன் நடை போனேன் உரலு கடிச்சது நல்லா உரல உள்ள தலை விட்டு நல்லா நக்கிட்டு தலை எந்த தலை வரல மே <hatsasana> <resides abroad shower". hatsana> <hatsuta> எடு மா தாலியை கிடக்கிறேன் எருமாடு கொட்டாய கட்டி வசிக்குது எருமா கண்ணு குட்டி கட்டி வசிக்கிறது நானா எருமாடு மாதிரி தாலியை கிடக்கிறேன் மாமியாருக்கு கண்ணு தெரியாது கண்ணு மாண்டிச்சேரியில் காலில மரம் ஊருக்கு போறாரு இறக்குற பாலதான் கண்ணு குடிக்க போதுன்னு அவங்க பாலு கற சொம்பு தண்ணி பொண்ணுக்குனு தடை மீனே வர்றாங்க அவங்க பார்த்தாங்க பாலும் வரல ஒரு பாலும் வரல அடாங்கத்தே காம்பு போனா போட்டோம்

யார் சம்மா பாக்காதீங்க ஏன்டா போகத்தல கனவுல வந்த தடவறவன் அந்த பாவி நானா எங்கனா புது ஊரு தட்டிக்கு எங்கனா புது ஊரு தட்டிக்கு பூசறாக ஒரு என்னிக்கோ ஐயா வந்து போய் போயே தில்டிங் பண்ணிட்டு பாடுறீங்க கதை

பதினான உலகத்துக்கு அதிபதியாக நீங்க தான் அதிபதி ஆமாங்க இன்னும் அப்படி தெரியும்

தெரிய தண்ணி தமிழ்நாட்டி அது பற்றி கிடையாது இன்னும் எப்படி தெரியுமா

என்னுடைய தாயாதிரியா சூரபத்மன் வச்சின்னு உங்கள் தாய் என்று சொல்லக்கூடிய அனைவரையும் ஆண்டு அடித்து விட்டான் அந்த குடியவன் தாய் கொடுத்த சக்தி வரவே அவன் நடக்கிறான்னு அது மட்டும் கிடையாது அப்படி இந்த உலகத்தில் யாரும் நிகழ் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு ஒரு மனிதன் அரசாங்கத்தை அனை முதல் என்ன செய்யணும் முதல் முதலில் முதல் ஒன்றாகிய கடவுளை துதிக்க வேண்டும் இரண்டாவது இம்மை வறுமைக்குரிய பொருட்களை சேகரிக்க வேண்டும் ஒன்றாவது ஏக கமு திதூர் கமு என்ற சர்வரை வேண்டும் நான்காவது சொல்லக்கூடிய சதுர்வித உபாயங்களை அறிதல் வேண்டும் ஐந்தாவது பஞ்ச பூதங்களிடையே சித்தி முக்தி காமி ஓமிகளை ஆத்மாவில் நிலையாக நிறுத்த வேண்டும் ஆறாவது இலக்கணம் இலக்கிய இதிகாசம் போன்ற ஆறு சாஸ்திரங்களை தெரிதல் வேண்டும் ஏழாவது ஏழு கடலையும் சுற்றி எட்டாவது இந்திரன் அக்னி வாயு குபேரன் ஈசானி நிருதி அமன் என்று சொல்லக்கூடிய எட்டு திக்கு பாலங்களை போல ஆட்சி எடுத்த வேண்டும் ஒன்பதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் குரு சுக்கிரன் சனி ராஜு கேது என்று சொல்லக்கூடிய

இந்த சூடிகரத்தில் செங்கோலை தாங்கி சிறப்பு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன் அவனைய மன்னன் தலைவன்